இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
நேயர்களுக்கு வணக்கம். நம் அண்டை நாடான வங்காள தேசத்தில் ஒரு பெரிய போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அங்கு பிரதமர் அங்கிருந்து வெளியேறிவிட்டார். ராணுவ ஆட்சி பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆக அடுத்த கட்டம் என்னவாக இருக்கும்? தற்போதைய சூழ்நிலை எப்படி இருக்கிறது? இது இந்தியாவுக்கு எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? இது போன்ற பல கேள்விகள் இருக்கிறது. இதை பற்றி ஓய்வு பெற்ற ராணுவ உயர் அதிகாரி திரு மேஜர் மதன் அவர்களிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம், ஜெயஹிந்த்.
வங்காள தேசத்துல இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படிப்பட்டதாக இருக்கு சார்?
ரொம்ப மோசமான சூழ்நிலையை தான் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம் மேம். எனக்கு இருக்கக்கூடிய நண்பர்கள் அவங்ககிட்ட நேரடியா பேசும் பொழுதும் போராட்டத்தோடைய ஒரு அப்ஜெக்டிவ் என்ன? sheikh hasina அவர்கள் ராஜினாமா செய்யணும், அவங்க செஞ்சுட்டாங்க. அப்ப அந்த போராட்டம் முடிவுக்கு வரணும் லாஜிக்கலா பாத்தீங்கன்னா. ஆனா இந்த போராட்டம் முடிவுக்கு வரல. இது ஒரு கட்டுக்கடங்காத வன்முறையா இது மாறிட்டு இருக்கு அப்படின்றத பாக்குறோம். பங்களாதேஷோடைய ஒரு லீடிங் நியூஸ் பேப்பர், ஓரளவுக்கு நியூட்ரலா இருக்கக்கூடியவங்க, அவங்களே வந்து இப்போ 27 மாவட்டங்கள்ல இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், பல மைனாரிட்டிஸ் வந்து தாக்கப்படுறாங்க, அவங்களுடைய கடைகள் உடைக்கப்படுது, சூறையாடப்படுது அவங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. இது தவிர அவாமி லீக் பார்ட்டியோட தலைவர்கள், அவங்களுடைய சப்போர்ட்டர்ஸ், கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க, இவங்க மேலேயும் வந்து தாக்குதல்கள் அதிகமா இருக்கு அப்படின்றதையும் நம்ம பாக்குறோம். ஸோ ஒரு இன்ட்ரீமா இது ஒரு ராணுவ தளபதியோடைய ஒரு அஷூரன்ஸ்ல அவங்க ஒரு அரசாங்கத்தை இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. பட் அவங்களுடைய கண்ட்ரோலுமே எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றதுல ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி வந்து இப்ப எழுது. நேற்று நைட்ல இருந்து சுச்சுவேஷன் ரொம்ப டிட்டோரியேட் ஆகுது. யார் கையில இப்ப சட்டம் ஒழுங்கு இருக்கு அப்படின்றது யாருக்குமே தெரியல. இப்போ அவசர அவசரமா அவங்க ராணுவ தளபதி 3 மணிக்கு அந்த 3 மாணவர்கள் போராட்டத்துடைய ஒருங்கிணைப்பாளர்கள் 3 பேர் இருக்கிறாங்க. நஹீத் இஸ்லாம், ஆசிப் மஹமூத் மற்றும் அபுபக்கர் மஜும்தார், இவங்க 3 பேரை கூப்பிட்டு பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதே நேரத்துல பிஎன்பி பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டியோடைய தலைவரான கலிதா ஜியா அவர்களும் இப்போ சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க ஒரு 2017 நினைக்கிறேன், ஒரு கரப்ஷன் கேஸ்ல 17 வருடம் சிறை தண்டனை அவங்களுக்கு கிடைச்சது. இப்போ ஒரு கவர்மெண்ட் ஃபார்மேஷன் நோக்கி போகுது அப்படின்னு நம்ம பாக்குற அந்த சமயத்துல அதற்கான எந்த ஒரு சமிக்கையுமே இப்ப வரல. இப்ப யாரு கண்ட்ரோல் அந்த நாடு இருக்கு அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. வன்முறை ரொம்ப அதிகமா இருக்கிறத நம்ம வந்து இப்ப சமீபமா பாக்குறோம். இதை அவங்க ராணுவத்தால ஃபுல்லா தடுக்க முடியல.
இல்ல ஏற்கனவே சுச்சுவேஷன் மோசமா இருக்குது, எப்படி இது பண்றது அப்படின்றதுக்கான இதுலயுமே அவங்க தத்தளிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது தெளிவா தெரியுது. இதுக்கு நடுவுல இந்த 3 மாணவ ஒருங்கிணைப்பாளர்கள் இப்போ அவங்க ஃபேஸ்புக் லைவ்ல போறாங்க, திரும்ப மாணவர்களை ஒண்ணு சேரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆட்சியில யார் இருப்பாங்க அப்படின்றத நாங்க முடிவு பண்ணுவோம், நாங்க சொல்ற ஆட்கள் தான் இருக்கணும் அப்படின்றாங்க. உதாரணத்துக்கு அவங்களுடைய நோபல் பரிசு பெற்ற ப்ரொஃபசர் டாக்டர் யூனுஸ் அவர்கள் சீஃப் அட்வைசரா வரணும்ட்டு, அவருக்கு 87 84 வயசாச்சு. இப்ப அவரு நான் ஏற்றுக்கிறேன், இந்த பொறுப்பை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பட் இதுல கேபினெட் யாரு, இப்ப அடுத்தது எதை நோக்கி இந்த நாடு போகுது அப்படின்றதுல எல்லாத்துலயுமே இப்போ ஒரு விடை கிடையாது. ஒரு பெரிய அளவுக்கு ஒரு இது இருக்கிறத, பதட்டம் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
சரி, இந்த போராட்ட சூழல் இதற்கு பின்னணியில வேற நாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதா?
நிச்சயமா இதுல வந்து வேற நாடுகள் இருக்கு அப்படின்றதுக்கான உளவு தகவல்கள் இப்போ இந்திய உளவுத்துறை மூலியமா கொஞ்சம் லீக் ஆயிருக்கு அப்படின்றத பாக்குறோம். குறிப்பா ICS அப்படின்ற ஒரு அமைப்பு, ஜமாத்தி இஸ்லாமின்ற அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி, பங்களாதேஷ் சுதந்திரத்துக்கு எதிராக இருந்தவங்க அந்த காலத்துல 1971லயே பாகிஸ்தான் ராணுவத்துக்கு ஆதரவா நின்று செயல்பட்டவங்க. நடுவுல கொஞ்ச காலம் அந்த கட்சி தடை செய்யப்பட்டுச்சு, தேசிய பாதுகாப்புக்கு எதிராக இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு இதுல அவங்க தடை செய்யப்பட்டாங்க. ஜனநாயகம் இருக்கக்கூடாது இந்த நாட்டுல, சரியா சட்டங்கள் தான் இருக்கணும்னு சொல்லி அந்த காலத்திலேயே அவங்க வந்து பெரிய முன்னெடுப்புலாம் எடுத்தாங்க. பட் இப்போ பொலிட்டிக்கல் பார்ட்டியா மாறின காலத்துல இருந்து கொஞ்சம் டோன் டவுன் ஆயிருக்கு. அவங்களுடைய மாணவர் அமைப்பு தான் இந்த ICS சொல்லக்கூடிய இஸ்லாமி சத்தாரா ஷிபீர் அப்படின்ற அமைப்பு. இந்த போராட்டத்துக்கு பின்னாடி நீங்க எப்பயுமே இந்தியாலேயே நடந்த பல போராட்டங்கள் எடுத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல அது மக்கள் போராட்டமா தெரிஞ்சாலும் பின்னாடி ஒரு அமைப்பு எப்பயுமே இருக்கும். ஒரு பின்புலம் இல்லாம ஒரு இவ்வளவு பெரிய போராட்டத்தெல்லாம் 5 லட்சம் பேர் தெருவுல வந்து இறங்கி நின்று போராடுறாங்க, வன்முறை எல்லாம் நடக்குதுன்னா அது வந்து பேக்கப் இல்லாம நடக்காது. இப்போ இந்திய உளவுத்துறை சந்தேகிக்கிறது அவங்களுக்கு இருக்கக்கூடிய சில எவிடன்சஸ் வச்சு பாகிஸ்தானோட ISI மிகப்பெரிய லெவல்ல இங்க வேலை பார்த்துருக்காங்க அப்படின்றதும் உங்களுக்கு தெரியுது. அதே மாதிரி சைனா சார்பா நிறைய ஃபண்ட்ஸ் வந்து இவங்களுக்கு வந்திருக்குது. அவங்களுக்கு சைனா கம்பெனிகள் அதிகமா இருக்கிறாங்க அங்க. சீனா குறிப்பா அவங்களுடைய பவர் செக்டர்ல சீனா நிறுவனங்கள் வந்து அதிகம். ஸோ அந்த ஒரு இதுவுமே வந்து பாக்குறோம். மூணாவது அமெரிக்கா, அவர்களுக்கு இப்ப கடந்த ஒரு 6-8 மாதம் பாத்தீங்கன்னா sheikh hasina அவர்களுடைய அரசாங்கத்தை நேரடியா மிரட்டின இதெல்லாம் நிகழ்வெல்லாம் கூட நம்ம பார்த்திருக்கிறோம். அவங்களுக்கு கிட்டத்தட்ட 1970கள்ல இருந்து இங்க ஒரு மிலிட்டரி பேஸ் வேணும்ன்றத அமெரிக்கா ரொம்ப வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியால ட்ரை பண்ணாங்க, கிடைக்கல. பாகிஸ்தான்ட்ட அவங்களுக்கு கிடைச்சிருச்சு, இலங்கையில கிடைக்கல, மாலத்தீவுல கிடைக்கல, நேபாள் பூட்டான்ல கிடைக்கல, பங்களாதேஷ் எதிர்த்து நின்ட்டாங்க செய்ய முடியாது அப்படின்ட்டு. இப்ப சீனாவை அவங்க நெருக்கணும் அப்படின்ற போது நீங்க இந்த பக்கம் வளைகுடா பாகிஸ்தானை தாண்டி நீங்க இந்த பக்கம் சீனா வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்களுடைய மிலிட்டரி பிரசன்ஸ் அப்படின்றது பெரிய லெவல்ல இல்ல. சிறு சிறு தீவுகள்ல தான் அவங்க இருக்கிறாங்களே தவிர சீனாக்கு அருகில இருக்கக்கூடிய எல்லையில இருக்கக்கூடிய நாடுகள்ல அவங்களுடைய மிலிட்டரி பிரசன்ஸ் இல்ல. இப்ப அவங்களுக்குமே இதுல ஒரு அப்ஜெக்டிவ் இருக்கு. அதுக்கு அமெரிக்காவுடைய உளவுத்துறை எந்த அளவுக்கு பல அரசாங்கங்களை மாற்றிருக்காங்க அப்படின்றத நம்ம கடந்த காலத்தை பார்த்தாலே தெரியும். ஈரானா இருக்கட்டும், சிரியாவா இருக்கட்டும், லெபனானா இருக்கட்டும், ஜோர்டனா இருக்கட்டும், பல நாடுகள்ல, இஜிப்ட் போன்ற நாடுகள்ல இந்த ஆட்சி மாற்றங்களை அவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நிச்சயமா அந்நிய சக்திகளுடைய ஒரு இது இல்லாம ஒரு பியூர் ஆர்கானிக் ப்ரொடெஸ்டா மட்டும் நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா ஆர்கானிக் ப்ரொடெஸ்டா இருந்திருந்ததுன்னா அது வந்து முடிஞ்சிருக்கும். அந்த சட்டம் என்னைக்கு கோட்டா சிஸ்டம் வந்து திரும்ப இவங்க கான்ஸ்டியூஷன் அமெண்ட் பண்றேன்னு சொன்னாங்களோ அன்னைக்கே இந்த பிரச்சனை வந்து முடிஞ்சிருக்கும். இல்ல அடுத்த கட்டத்தை நோக்கி போறாங்க, sheikh hasina அவர்கள் ராஜினாமா செய்யணும் அப்படின்ற போது sheikh hasina அவர்கள் நேற்று ராஜினாமா செஞ்ச பிறகு இவங்க எல்லாரும் அமைதியா திரும்ப போயிருக்கணும். இது ரெண்டுமே நடக்கல. இப்ப அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி இது போயிட்டே இருக்கு. ரொம்ப ஒரு வாலட்டைலான சுச்சுவேஷனை நோக்கி போயிட்டே இருக்கு. நிச்சயமா உலகத்துல இருக்கக்கூடிய சக்திகள் பல நாடுகளுடைய தங்களுடைய இந்த புவிசார் வியூகத்துல இந்த நாட்டுல வந்து இப்போ ஒரு போர்க்களமா மாத்திருக்கிறாங்கன்றதுல மாற்று கருத்து இருக்க முடியாது.
இப்ப வங்கதேசம் அடுத்து எப்படி போகணும் அப்படிங்கிறத முடிவு பண்ற கட்டத்துல யார் இருக்கா? இப்ப நீங்க சொல்றத பார்த்தா இதுல பாகிஸ்தானுடைய பங்கு இருக்கு, சீனா இருக்கு, அமெரிக்கா இருக்கு. அப்ப இந்த நாடுகளை பொறுத்தவரை யாரு அடுத்த கட்டத்துல இத வந்து ஒரு டாமினேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அதுக்கான சூழல் இருக்கு?
இல்ல, இது ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டடான ஒரு சுச்சுவேஷன். ஏன்னா இப்போ அமெரிக்கா இந்த இடத்துல தன்னுடைய ஒரு மிலிட்டரி பேஸை கொண்டு வரத இந்தியாவும் விரும்பாது, சீனாவும் விரும்பாது. ஏன்னா அப்படி கொடுக்கறதா நம்மளே கொடுத்துருக்கலாம் அந்த பேஸை. எத்தனையோ காலகட்டங்கள்ல இந்தியாவுடைய அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாத காலகட்டங்கள்ல கூட விபி சிங் அவர்களா இருக்கட்டும், இல்ல தேவகவுடா அவர்களா இருக்கட்டும், இவர்கள் பிரதமர்களா இருக்கும்போது கூட நம்ம அதை வந்து கொடுக்கல, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கல. ரெண்டாவது, இப்ப அங்க ஒரு முக்கியமான மூவ் பாத்தீங்கன்னா கலிதா ஜியா அவர்கள் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு காலை ஒரு ஆர்டர் கொடுத்து அவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்த மிகப்பெரிய கட்சி அப்படின்றது பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டி தான். அதோட தலைவர் வந்து கலிதா ஜியா அவர்கள் தான். ஸோ அவர்கள் தலைமையில ஒரு இன்ட்ரீம் கவர்மெண்ட்டை வச்சு அதன் பிறகு ஒரு தேர்தல் நடத்துவாங்க. அப்ப அந்த தேர்தல் நடத்தும் போது என்ன ஆகும்னா, எப்படி கடந்த தேர்தல்ல பிஎன்பி எதிர்கட்சி போட்டியிடாமையே ஆளுங்கட்சி மட்டும் இருந்து ஒரு தேர்தல் நடந்து ஜெயிச்சாங்களோ, அதே மாதிரி நாளைக்கு அவாமி லீக் பார்ட்டி இல்லாம பிஎன்பி மட்டும், ஜமாத்தி இஸ்லாமின்னு இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை மதவாத கட்சி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆட்சி அமைக்கிறதுக்கான வேலைகளை வந்து பார்ப்பாங்க. கலிதா ஜியா அவர்கள் ஒரு ப்ரோ சைனாவா பார்க்கப்படக்கூடிய ஒரு தலைவர். ஸோ ப்ரோ சைனா ஸ்டாண்ட் அவங்க எடுத்தாங்க, இன்னும் ஸ்ட்ராங்கா எடுக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல அமெரிக்காவோடைய கோபத்துக்கு அவங்க ஆளாவாங்க. அமெரிக்காவோடைய கோபத்துக்கு ஆளாகும் பொழுது இன்னொரு முறை இந்த மாதிரியான சூழ்நிலை வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. இலங்கையில நம்ம பார்த்தோம், பாகிஸ்தான்ல நம்ம பார்த்தோம். இம்ரான்கான் என்னைக்கு அமெரிக்காவுக்கு எதிரான அந்த நிலையை எடுத்தாரோ அதன் பிறகு இப்ப இம்ரான்கான் எங்க இருக்கிறாருன்னு பார்த்தோம். அந்த கட்சி ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த நாட்டுல தேர்தல் நேர்மையா நடக்கலன்னு நம்ம சொல்லலாம், அத கண்ணோட்டம் இருக்கு, அந்த தேர்தல் நடக்கல அப்படின்ற ஒரு ஃபேக்ட் இருந்தாலும் பாப்புலர் லீடர் யாருன்னு கேட்டீங்கன்னா இம்ரான் கான்ன்றது எல்லாருக்குமே தெரியும், ஊடகத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே நம்ம பாக்குறவங்களுக்கு தெரியும். ஆனா இம்ரான் கான் இன்னைக்கு இல்ல, அவங்க கட்சி போட்டி போடக்கூட இல்லை. அவங்களுடைய வேட்பாளர்கள்லாம் சுயேட்சை சின்னத்துல போட்டி போட்டு ஜெயிச்ச கதையெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ இது ஒரு பவர் ஸ்ட்ரகிள்ல இவங்க மாட்டிக்கிட்டாங்க. இந்த இடத்துல இவங்களுடைய உளவுத்துறை முற்றிலும் தோத்திருக்குன்றதான் நம்ம பாக்குறோம். ரெண்டாவது, இவங்களுடைய ராணுவம் இவங்க கூட இல்லை. எவ்வளவு பெரிய தலைவர் எவ்வளவு பெரிய நாட்டுல இருந்தாலும் அந்த நாட்டுடைய ராணுவம் தான் அந்த நாட்டை பாதுகாக்கக்கூடிய கடைசி அஸ்திரம். அது இவங்க கூட இல்லாததுதான் ஒரு பெரிய ஒரு செட்பேக்கா போயிருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஸோ இது வரக்கூடிய காலங்கள்ல இந்த நாடு அட்லீஸ்ட் ஒரு 5 வருடத்துக்கு எந்த ஸ்டெபிலிட்டியும் இல்லாம போகும் அப்படின்றதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. இதை நம்ம ஏற்கொண்டு ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும்.
சார், இந்த சூழ்நிலையில இந்தியா எந்த மாதிரியா ஒரு காய் நகர்த்த வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கு?
இல்ல, இப்ப இந்தியா எந்த ஒரு நிலை, இப்ப எந்த ஒரு அறிக்கையுமே இந்தியா கொடுக்கக்கூடிய நிலைமையில இல்லை. ஏன்னா ஆன்டி இந்தியா சென்டிமெண்ட்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கு. கிட்டத்தட்ட 1,31,00,000 இந்துக்கள் அங்க இருக்கிறாங்க, அவங்களுமே உயிர் பயத்துல இருக்கிறாங்க. 20 லட்சம் கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. இந்த நேரத்துல நம்ம ஏதாவது ரியாக்ட் பண்ண போக அந்த இடத்துல இப்ப யாரு கண்ட்ரோல்லையுமே இல்லை அந்த நாடு. அதுதான் ஒரு ஒரு இதுவான இது. இப்போதைக்கு நம்ம கேள்விப்படுற வரைக்கும் அவங்களுடைய ராணுவ தளபதி வக்கார் அவர்கள் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க, இந்தியா தொடர்புல இருக்காங்க. ஏன்னா ஒரே ஒரு இன்ஸ்டிடியூஷன் தான் இப்ப அங்க ஆக்டிவா இருக்கு, மிச்சம் எந்த இன்ஸ்டிடியூஷனுமே இல்ல. இனி வரக்கூடிய காலங்கள்ல பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டியோடைய அரசாங்கம் வரும்பொழுது அவங்க கூடயும் இந்தியா தன்னுடைய என்கேஜ்மெண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, அவங்க கூடயும் பேச்சுவார்த்தைகள் நடத்துவாங்க. ஏன்னா நமக்கு ஒரு $13 பில்லியன் அளவுக்கான வர்த்தகம் இருக்கு. பங்களாதேஷ் கூட அதிகமா எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய நாடு இந்தியா தான். அதே மாதிரி நமக்கு எல்லையில இருக்கக்கூடிய ஒரு நாடு. ஸோ இது ரெண்டு ஃபேக்டரியுமே நீங்க பாத்தீங்கன்னா இனி அடுத்த ஆட்சியாளர்கள் யாரு, state actors, non state actors எல்லார்ட்டையுமே இந்தியா என்கேஜ் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து இருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு 15 வருடம் பாத்தீங்கன்னா அது காங்கிரஸ் அரசாங்கமா இருந்தாலும் சரி, பிஜேபி அரசாங்கமா இருந்தாலும் சரி, sheikh hasina தான் பங்களாதேஷ், பங்களாதேஷ்னா sheikh hasina, அவர்களை மட்டும் தான் நம்ம டீல் பண்ணிட்டு இருந்தோம். அந்த உறவை நம்ம நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு அந்த நிலைமை மாறி இருக்கு. இன்னைக்கு யாருமே ஒரு ஒரு ஸ்ட்ராங் லீடர்ன்ற அளவுக்கு இப்ப அங்க யாருமே கிடையாது. ஸோ பல ஸ்டேட் ஆக்டர்ஸ் எப்படி மியான்மர்ல இப்ப நம்ம ராணுவத்துக்கிட்டையும் பேசிட்டு இருக்கோம், அங்க இருக்கக்கூடிய சில குழுக்கள், அங்க இருக்கக்கூடிய மிலிட்டன்ட் ஆர்கனைசேஷன் அவங்ககிட்டயும் நம்ம பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்ப தாலிபான்கள் எடுத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான்ல அந்த ஆட்சி மாற்றம் ஏற்படும் போது இந்தியா எந்த விதமான ரியாக்ஷனுமே காமிக்கல. ஒன்ஸ் கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் ஆன பிறகு நாம தாலிபான் கிட்ட நேரடியா பேச ஆரம்பிச்சு இப்ப அந்த உறவு நல்லா சுமூகமா போயிட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். ஸோ டிப்ளமேட்டிக்கலா இந்த அடுத்த ஒரு 15 நாளைக்கு இந்தியா எந்த ஒரு மேஜர் இதுவுமே எடுக்காது, அதுக்கு உண்டான சூழ்நிலை இப்ப நிச்சயமா இல்லை. பட் வரக்கூடிய காலங்கள் நமக்குமே ஒரு சவாலா தான் இருக்கும் அப்படின்றதுல ஒரு மாற்று கருத்து இருக்க முடியாது.
ஏன்னா ஹசீனாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு ஒரு ஆதரவான நிலைப்பாடு அப்படிங்கிறது தான் சொல்லப்பட்டது. அவங்க இப்ப கடந்த ஆண்டு டெல்லியில் நடைபெற்ற G20 மாநாட்டுல கூட நம்ம வந்து சிறப்பு அழைப்பாளரா வங்கதேசத்தை அழைத்தோம். அந்த மாதிரி ஒரு உறவு இருந்தது. ஆனா இப்ப நீங்க சொல்றதை பார்த்தா அடுத்த கட்ட மாற்றம் வங்கதேசத்துல நடக்கும் போது அது இந்தியாவுக்கு எந்த மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும்? ஏன்னா எங்க சிட்டாங் துறைமுகம் வேற இருக்குது. சோ இதெல்லாம் சீனா வந்து ஏற்கனவே வந்து அந்த இடத்துல கோரிக்கை அது வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த இடத்துல எல்லாம் நம்ம லாக் ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்குதா?
வடகிழக்கு மாநிலம், குறிப்பா பார்க்கும்போது வடகிழக்கு மாநிலங்கள் வங்கதேசத்தோட இது ஒரு போக்குவரத்துக்கு எல்லா இடத்துலயுமே அது ஒரு பின்னி பிணைந்த ஒரு உறவாக இருக்கு. இப்ப எந்தெந்த இடமெல்லாம் நம்ம பாதிப்படைகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு?
இல்ல அதுதான் இப்ப நீங்க இந்த அடுத்த அரசாங்கம் அப்படின்றது நான் கணிக்கிற வரைக்கும் கலிதா ஜியா அவர்களோட தலைமையில தான் அமைய போகுது. அவங்க ராணுவம் அவங்களுடைய அந்த பவரையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. பின்னாடி ராணுவம் இயங்கும், நிச்சயமா இயங்கும். இந்த இடத்துல நீங்க ராணுவ தளபதி எடுக்க வேண்டிய நடவடிக்கை அவர் எடுக்கல. அவர் 2 நாளைக்கு முன்னாடியே தொலைக்காட்சியில வந்து பேசியிருந்து இதை கொஞ்சம் வேற மாதிரி கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்கன்னா இதை வந்து நம்ம ஸ்மூத்தா கூட ஒரு டிரான்சாக்ஷனா கொண்டு போயிருக்கலாம். அப்போ ராணுவம் பாகிஸ்தான் மாதிரியான தவறை செய்யாம நேரடியா தாங்களே ஆட்சி செய்யாம ஒரு பவர் சென்டரா ராணுவம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இதே நாட்டுல பாத்துருக்கோம், 20 வருஷம் ராணுவ ஆட்சியும் இருந்திருக்கு இந்த நாட்டுல. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இப்ப அடுத்த ஒரு 2 மாத காலத்துக்குள்ள மேஜரா ஏதாவது சேஞ்ச் ஆகுமா, ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆகுமானா எதுவுமே ஆகாது. அது அப்படியே ஸ்டாண்ட் ஸ்டில்ல தான் இருக்கும். இருக்கிறது இருந்தபடியே கிடப்புல போட்டபடியே தான் இருக்கும். சைனாவுடைய நகர்வுகள் எப்படி மாறுது அப்படின்றத பொறுத்துட்டு நம்மளுடைய நகர்வுகளும் அதை நோக்கி நம்ம போக வேண்டியதா இருக்கும். பங்களாதேஷுக்கு இப்போ இந்த பட்ஜெட்ல ஒதுக்கப்பட்ட நிதி, கடனா கொடுக்கப்பட்ட நிதி, ஒதுக்கப்பட்ட நிதியெல்லாம் நம்ம அதிகப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். ஏன்னா சீனா அளவுக்கு நம்ம ஒரு வல்லரசு அந்த அளவுக்கு ஒரு பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடு நம்ம கிடையாது. இன்னைக்கு நம்ம ஒரு அவங்க 10 ரூபா கொடுக்கும் போற இடத்துல நம்மளால ஒரு 5 ரூபா தான் நம்மளால கொடுக்க முடியும். ஸோ இந்த பேலன்ஸ் வந்து இப்போ இந்தியா ஃபேவரா இருந்தது கொஞ்சம் அப்படியே டில்ட் ஆகுறத நம்ம பாக்குறோம். அதே சமயம் சீனாவுடைய இன்ஃபுளுயன்ஸ் அதிகமாக அதிகமாக அமெரிக்காவும் தன்னோட தலையீட்டை வந்து அதிகப்படுத்துவாங்க. அது இந்தியாவோட சேர்ந்து இருந்து குவாடு மாதிரியான ஒரு அமைப்புல ஏற்கனவே குவாட்ல பங்களாதேஷை சேர்க்கறதுக்கான பேச்சுவார்த்தைகள் இந்தியா நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்துருச்சு. ஸோ குவாடை மையமா வைத்து அமெரிக்கா தன்னுடைய ராஜாங்க ரீதியா நகர்றாங்களா சீனாவை கட்டுப்படுத்துறதுக்கு, இல்ல அமெரிக்கா தன்னிச்சையா இறங்குறாங்களா அப்படின்றதையும் பார்க்கணும். இந்த ரெண்டு இதே பேஸ் பண்ணி தான் இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை பங்களாதேஷ் நோக்கி இருக்கிறது எப்படி இருக்குன்றத நம்ம பார்ப்போம். இது எல்லாத்தோட முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் போன்ற நிறுவனங்கள், சர்வதேச நிதி நிறுவனங்கள் எல்லாமே அவங்க ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் இப்ப கிடப்புல போடுறாங்க. வேர்ல்டு பேங்க் $2 பில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த வருஷம் அவங்க கொடுக்கணும். இப்ப அதை நாங்க கன்சிடர் பண்றோம் அப்படின்றாங்க. ஸோ பங்களாதேஷ் இப்பதான் அந்த கோவிட்ல இருந்து மீண்டு வரக்கூடிய டைம். இந்த நேரத்துல இது நடந்தது அப்படின்றது அந்த நாட்டோட பொருளாதாரத்தையும் பாதிக்கும். நாட்டோடைய பொருளாதாரம் பாதிக்கும் போது நாடு நாளைக்கு கடனா போகுது, இலங்கை போன்ற ஒரு நிலைமை வந்ததுன்னா, இலங்கையில பார்த்தோம். அதுக்கப்புறம் அந்த தமிழர்கள் எதிர்ப்பு, அந்த சிங்கள இனவாதம், இதெல்லாம் தாண்டி மக்களுக்கு அந்த அடிப்படைக்கே ஒரு பிரச்சனை வரும்போது அவங்க எல்லாம் வேற மாதிரியான ஒரு இதுல ஒரு பொலிட்டிக்கல் இதுல பார்த்தோம். எந்த தலைவர் அவங்க தூக்கி வச்சு கொண்டாடினாங்களோ அதே தலைவரை தூக்கி போட்டதையும் நம்ம பார்க்கிறோம். ஸோ நாளைக்கு பங்களாதேஷ் ஒரு 17 கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு. ஸோ இந்த இடத்துலயுமே இவங்க ஒரு சரியான ஒரு எக்கனாமிக் சுச்சுவேஷன்ல இல்லை.
இப்ப அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு கவலையா இருக்கு. ஏன்னா நம்மளோட கணிசமான இன்ட்ரெஸ்ட்டுமே அதுல இருக்கு. $13 பில்லியன் நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு வர்த்தகம் இருக்கு, 1 லட்சம் கோடி கிட்ட வர்த்தகம் இருக்கு. ஸோ இந்த இடத்துல இந்தியா இப்போ அவங்கள மனிதாபிமான ரீதியில சப்போர்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலையில நாம இப்ப இருக்கிறோம். இது ஃபர்தரா போக போக தான் இதோடைய கிளாரிட்டி வந்து நமக்கு கிடைக்கும். பட் அட்லீஸ்ட் ஒரு அடுத்த ஒரு 6 மாத காலத்துல எதுவும் பெருசா மாற போறது கிடையாது. ஏன்னா பல சக்திகள் இப்ப அங்க விளையாடிட்டு இருக்காங்க.
ஏன்னா இப்ப தற்போதைய சூழ்நிலையில அங்க இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு ஏதாவது ஆபத்து இருக்குதா?
நிச்சயமா இருக்கு. ஆனா ஆன்டி இந்தியா சென்டிமெண்ட் அவங்க ஒரு ஒரு பொலிட்டிக்கல் டூலாவே அதை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்ப மாலத்தீவுல பாத்துருப்பீங்க, கெட் அவுட் இந்தியா கேம்பெயின் அவர் ரன் பண்ணி தான் ஆட்சியை பிடிச்சாரு. ஸோ ஒரு பொலிட்டிக்கல் நரேட்டிவா நீங்க எடுத்துட்டு போகும்போது, அரசியல் கட்சி எடுத்துட்டு போகும்போது, குறிப்பா அந்த ஜமாத்தி இஸ்லாமின்ற கூடிய இந்த கட்சியை எடுத்துட்டு போகும்போது அதை தெருவுல செயல்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பா இது அமைஞ்சிருச்சு. யார் கண்ட்ரோல்லையுமே இப்ப அந்த நாடு இல்லை, யார் என்ன வேணா பண்ணலான்ற நிலைமையில தான் இப்ப அவங்க இருக்கிறாங்க. ஸோ நிச்சயமா இந்தியர்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்குதான் செய்யுது. இது இன்னும் ஒரு 24 மணி நேரம் கழிச்சு நம்மளால எக்ஸாக்டா சொல்ல முடியும். இந்த போராட்டம் அப்படின்றது முடிஞ்சு போச்சு. இந்த வன்முறை அப்படின்றது கட்டுப்படுத்தப்பட்டுச்சுன்னா நமக்கு வந்து ஓரளவுக்கு சேஃபா நம்ம ஃபீல் பண்ணலாம். பட் இல்லைன்ற பட்சத்துல நிச்சயமா அந்த இடத்துல ஒரு இன்ஃபுளுன்ஸ் இருக்குதான் பாக்குறோம். நிறைய கோயில்கள் தாக்கப்பட்டிருக்கு, அது மட்டும் நமக்கு தெளிவா தெரியுது. கோயில்கள் தாண்டி மனித உயிர்கள் சேஃபா இருக்கிற வரைக்கும் நமக்கு பிரச்சனை கிடையாது. பட் அங்க இருக்கவங்க பேனிக்கா தான் இருக்கிறாங்க, ஒரு பயத்துலதான் இருக்கிறாங்கன்றதுல நமக்கு ஒரு தெளிவான ஒரு செய்தி அங்கிருந்து வருது.
ஆனா இப்ப ஹெல்ப் லைன்லாம் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க இந்திய தரப்புல நம்ம சொன்னா கூட, இப்ப உடனடியா இவ்வளவு தூரம் அச்சுறுத்தல் இருக்குங்கும் போது அந்த இந்தியர்களை காப்பாற்றுவதற்கான வழி இருக்குதா?
நிச்சயமா இருக்கு. நம்ம உக்ரைன்ல பண்ணிருக்கோம் பாத்தீங்களா, நம்ம அந்த போரே கூட நிறுத்திட்டு நம்ம வந்து இது பண்ணோம். பட் அங்க என்னன்னா 2 நாடுகள் அதற்கு உண்டான தலைவர்கள் இருந்தாங்க, நம்மளால பேசி மீட்டெடுக்க முடிஞ்சது. உக்ரைன் அதிபர்ட்டையும் நம்ம பேசணும், ரஷ்ய அதிபர்ட்டையும் பேசணும். அதை நிறுத்தி இதோட ஒரு மோசமான சூழ்நிலையில இருந்து நம்ம மக்கள் நம்ம மீட்டெடுத்திருக்கோம், கிட்டத்தட்ட 30,000 மாணவர்களுக்கு மேல. ஆனா இந்த இடத்துல இப்ப அவங்க ராணுவத்துக்கிட்ட மட்டும்தான் நம்ம பேச முடியும். அவங்க ராணுவத்திட்ட பேசின பிறகுதான் இந்த மாதிரி நடவடிக்கைகளை ராணுவம் எடுத்திருக்கு. அப்ப அந்த சமயத்துல அங்க இருக்கக்கூடிய தாக்கால தான் அதிகமா வாழ்றாங்க, இந்துக்கள் அதிகமா வாழக்கூடிய பகுதி, கிறிஸ்தவர்கள் அதிகமா வாழக்கூடிய பகுதி. அங்கிருந்து ரொம்ப கிட்ட இருக்கக்கூடிய நகரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிட்டகாங், நம்ம அகர்த்தலா, இந்த சைடு மிசோரம், இந்த பகுதிகள் வரும். ஸோ அந்த பாதை சேஃப் பேசேஜ் தான் வந்து மேக்சிமம் பண்ணி கொடுக்க முடியும். இந்திய அரசாங்கம்னா இந்த வழியில இந்த ரூட் வழியா நீங்க வெளியில வரலாம், இந்த இடத்துல நீங்க நாட்டுக்குள்ள வாங்க, இந்தியாக்குள்ள வாங்க அப்படின்ற அறிவிப்பை, சூழ்நிலை ரொம்ப மோசமா போச்சுன்னா அந்த அறிவிப்பை வந்து நம்ம எடுத்தாகணும். பட் நிறைய பேர் சொல்றாங்க இல்ல இந்திய ராணுவம் போகணும்னு சொல்லிட்டு. ராணுவம் நேரடியா போகிறது கூடாது. அப்படிப்பட்ட ஒரு இதுல ஏற்கனவே சென்டிமெண்ட் மோசமா இருக்கும்போது அது இந்தியாவுக்கு எதிரான ஒரு இதுவா மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த மாதிரி பழைய காலங்கள்ல இந்திய ராணுவம் இலங்கையில போகும்போது அது எந்த மாதிரியான ஒரு வரலாற்றுல ஒரு பெரிய ஒரு பிழையா மாறுச்சுன்றதை நம்ம பாக்குறோம். ஸோ சேஃப் பேசேஜ் கொடுக்கறது தான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆப்ஷன். இது நிலைமை மோசமா போனா.
நன்றி உங்களுடைய தகவல்கள்.
நன்றி மேடம். ஜெய்.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.